Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போதைப் பொருளை வேரோடு ஒழிக்க ஒன்றுபடுங்கள், ஜனாதிபதி அனுர வலியுறுத்தல். பயணிகளுடன் சென்ற தொடரூந்தில் ஏற்பட்ட தீ விபத்து. வவுனியாவில் 5 வருடங்களில் விபத்துகளினால் 58 பேர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட 6 பேர். சூறாவளியாக மாறும் காற்றழுத்தம். வீடொன்றுக்குள் மிளகாய் தூள் பூசப்பட்ட நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு. சீரற்ற காலநிலையால் 21,000 பேர் பாதிப்பு. நேபாளத்தில் சிக்கிய இசாரா செவ்வந்தி விசாரணையில் அடுத்தடுத்து சிக்கவுள்ள பலர். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியாவிற்கு நாளை 13 மணி நேர மின்தடை. கொழும்பில் இடம்பெற்ற கோர விபத்து, பவுசர் சில்லுக்குள் தலை நசுங்கி இளைஞன் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் குறித்து விவாதிக்க முடிந்தாலும் நாட்டிலிருந்து போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான தேசிய பொறுப்பை நிறைவேற்றுவதில் இனிமேலும் விவாதித்துக் கொண்டிருப்பதற்கு இடமில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பேரழிவை ஒழிப்பதற்கான துரித வேலை திட்டத்துக்காக முழு நாடும் ஒன்றுபட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப்பொருள் பேரழிவை வேரோடு ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு குறித்து ஊடக நிறுவனங்களின் தலைவர்களுக்கு விளக்கம் அளிப்பதற்காக ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை கூறியுள்ளார். தற்போது தேசிய பேரழிவாக மாறி இளைஞர் சமூகத்தை போன்றே பாடசாலை மாணவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்து வரும் போதைப்பொருள் வர்த்தகத்தை மையமாக கொண்டு அநேகமான குற்றங்கள் நடப்பதும் அவதானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய மட்டத்தில் அரசியல் தலைமைத்துவம் செயற்திறனாக முடிவெடுக்கும் பொறிமுறை மட்டுமன்றி பரந்த பொதுமக்கள் பங்கேற்புடன் கூடிய தேசிய மட்டத்திலான வேலை திட்டத்தினூடாக போதைப்பொருள் அச்சுறுத்தலை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அந்த தேசிய நோக்கத்தை அடைவதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதோடு பரந்தளவிலான பிரச்சார செயல்முறையின் ஊடாக போதைப்பொருள் அச்சுறுத்தல் குறித்த சமூகத்தின் விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒரு பாரிய திட்டம் ஒன்றாக இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது.
அனுராதபுரத்திலிருந்து பெல்லட்டை நோக்கி சென்ற ரஜரட்ட தொடருந்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ரயிலின் என்ஜினில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை எனவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயிலை மீண்டும் அனுராதபுர ரயில் நிலையத்துக்கு கொண்டு சென்று தொடர்ந்தில் மற்றொரு என்ஜின் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று காலை 5 மணிக்கு அனுராதபுரத்தில் இருந்து புறப்படவிருந்த ரஜரட்ட தொடருந்தில் தீ விபத்து ஏற்பட்டது. இதன் காரணமாக ரயில் 2 மணி நேர தாமதத்தின் பின்னர் காலை 7:30 மணியளவில் பெலியட்டை நோக்கி மீண்டும் பயணத்தை தொடங்கியதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் 2021ஆம் ஆண்டிலிருந்து தற்போது வரை பல்வேறு விபத்து சம்பவங்களினால் 58 பேர் பலியாகியுள்ளனர். விபத்துக்கள் தொடர்பாக வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையிடம் தகவல் அறியும் சட்டம் மூலமாக கேட்கப்பட்ட நிலையில் குறித்த தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தரவுகளின் அடிப்படையில் இவ்வருடத்தில் மட்டும் இதுவரை 18 பேர் பலியாகியுள்ளதுடன் கடந்த வருடங்களை விட விபத்துகளால் பலியானவர்களின் வீதம் அதிகரித்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. மேலும் கடந்த 5 வருடங்களில் 18 வயதிற்கு குறைந்தவர்கள் இந்த விபத்துகளினால் 8 பேர் பலியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளில் ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 6 பேர் கைது செய்யப்பட்டனர். 6 பேரிடமிருந்தும் 7 கிராம் ஹெரோயின் யாழ்ப்பாணம் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டது. போதைப்பொருள் தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரப்படும் நிலையில் யாழ்ப்பாணம் காவல்துறையினரின் திடீர் சோதனையின் போது கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஒரு சந்தேக நபரிடமிருந்து 3 கிராம் ஹெரோயினும் 5 பேரிடமிருந்து வெவ்வேறாக 4 கிராம் ஹெரோயினும் மீட்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். நாட்டின் வடகிழக்கு தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து உருவாகி மேற்கு வடமேற்கு நோக்கி நகரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு மற்றும் அருகிலுள்ள மத்திய வங்காள விரிகுடாவில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது நாளைக்குள் ஆழமான காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் நாளை மறுநாள் சூறாவளியாகவும் மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இன்று காலை 6 மணியுடன் முடிவடைந்த கடந்த 24 மணி நேரத்தில் களுத்துறை நேபட பகுதியில் 106 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. மேலும் பண்டாரகமவில் 85 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதுரலிய மோல்காவில் 70 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளது. இதேவேளை இந்தியாவின் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததை அடுத்து பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று சூறாவளி ஏற்பட வாய்ப்புள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மினுவாங்கொடை யட்டியான பகுதியிலுள்ள ஒரு வீட்டில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பெண்ணொருவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மினுவாங்கொட போலீஸ் நிலையத்திற்கு நேற்று மதியம் கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர் மினுவாங்கொட யட்டியான பகுதியைச் சேர்ந்த 71 வயதுடையவராகும். இந்த சந்தேகத்துக்கிடமான மரணம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் உயிரிழந்த பெண்ணின் உடலில் மிளகாய் தூள் பூசப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனினும் மரணம் நடந்த விதம் குறித்த விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. பிரேத பரிசோதனைக்காக சடலம் கம்பகா மருத்துவமனை பிரிவறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மினுவாங்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா, கண்டி, பதுளை, குருநாகல், காலி உட்பட நாட்டில் 16 மாவட்டங்களில் நிலவும் கடும் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலையால் 5361 குடும்பங்களைச் சேர்ந்த 21,778 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற காலநிலையால் 4 உயிரிழந்துள்ளனர். வெள்ளம் மண் சரிவால் 2 வீடுகள் முழுமையாகவும் 591 வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளன என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நேற்று விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலையால் காலி மாவட்டத்திலேயே அதிகளவானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கனேமுல்லை சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவ்வந்திக்கு மத்துகம வெளி பெண்ணையிலிருந்து மித்தேனியாவுக்கு தப்பிச் செல்ல மதுகம ஷான் என்ற பாதாள உலக குழு உறுப்பினர் பணம் செலவழித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் முன்னிலையான போது இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. கனேமுல்லை கொலை சம்பவம் தொடர்பான முறைப்பாடு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது இசாரா செவ்வந்தி நீதிமன்றத்திலிருந்து மதுகம வெளிப்பெண்ணைக்கு தப்பிச் சென்றது மற்றும் அவர் வெளிப்பெண்ணையிலிருந்து மாத்தறை, மித்தெனிய மற்றும் யாழ்ப்பாணத்துக்கு எவ்வாறு பயணித்தார் என்பது குறித்த மேலதிக விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது கொழும்பு குற்றப்பிரிவு இந்த உண்மைகளை சமர்ப்பித்துள்ளது. அரசு ஊழியர்கள், போலீஸ் அதிகாரிகள், பாதாள உலக உறுப்பினர்கள், வர்த்தகர்கள் மற்றும் கொலை குற்ற சந்தேக நபர்கள் இதற்கு ஆதரவளித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட சந்தேக நபர்கள் ஷூம் தொழில்நுட்பம் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் சமீபத்தில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட 4 சந்தேக நபர்கள் சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். அதன்படி கனேமுல்லை சஞ்சீவ கொலை மற்றும் இசார செவ்வந்திக்கு உதவிய வழக்கில் 27 சந்தேக நபர்களை முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
வடக்கு மாகாணத்தின் 4 மாவட்டங்களிலும் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மின் தடைப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. அதன்படி முல்லைத்தீவு, வவுனியா, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய 4 மாவட்டங்களிலும் 13 மணி நேரம் மின் தடைப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மன்னார் 220 kV மின் பரிமாற்ற வடத்தினை மாற்றியமைப்பதற்கான வேலைகளுக்காகவே நாளைய தினம் காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை மின் துண்டிக்கப்படுவதால் யாழ்ப்பாண மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம் மற்றும் வவுனியா மாவட்டம் முழுவதும் மின் விநியோகமானது துண்டிக்கப்பட உள்ளது. வேலைகள் பூர்த்தியாகியவுடன் மின் இணைப்பானது உடனடியாக மீள வழங்கப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. மோட்டார் சைக்கிள் பயணித்த இளைஞன் பெட்ரோல் பவுசரை முந்தி செல்ல முற்பட்ட வேளையில் பவுசர் சில்லுக்குள் சிக்கி உயிரிழந்துள்ளார். இந்த கோர விபத்து கொழும்பு கொலன்னாவ வீதியில் நேற்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. குறித்த வீதியில் பெட்ரோல் பவுசர் பயணித்துக் கொண்டிருந்தது. அதன்போது பின்னால் இளைஞன் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்தார். அப்போது குறித்த இளைஞன் பவுசரை முந்தி செல்ல முற்பட்டு மோட்டார் சைக்கிளை செலுத்தியுள்ளார். அதன்போதே மோட்டார் சைக்கிள் சறுக்கிய நிலையில் இளைஞன் பவுசர் சில்லுக்குள் சிக்கி விபத்துக்குள்ளானார். விபத்தில் இளைஞனின் தலை பவுசரின் சில்லுக்குள் நசுங்கி சம்பவ இடத்திலே அவர் உயிரிழந்தார். இளைஞன் விபத்துக்குள்ளாகி பவுசரின் சில்லுக்குள் சிக்கும் காட்சி அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி வெளிவந்து நெஞ்சை உலுக்கியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.